ஒரு தேர்தல் வருகின்ற போது தேர்தலில் வெற்றி கிடைக்கும், சில நேரங்களில் தோல்வி கிடைக்கும். வெற்றி பெறுகின்ற போது வாழ்த்துவார்கள், தோல்வி வருகின்ற போது சிலர் விமர்சிப்பார்கள். அவ்வாறு விமர்சிப்பவர்கள் கட்சிக்காரர்கள் அல்ல, கட்சிக்கு வெளியிலே இருக்கிறவர்கள் அல்லது கட்சி அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் சில விமர்சனங்களை சொல்வார்கள். கட்சி உயர்ந்து போகின்ற போது அவர்கள் அதற்கு எந்த வாழ்த்துக்களையும் தெரிவிக்க மாட்டார்கள். ஆகவே அவ்வாறு சில ஊடகங்களினூடாக சில சமூக கூட பல நாட்களாக சில சகோதரர்கள் பல விமர்சனங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி எந்த ஒரு பிரச்சனையும் கட்சிக்குள் கிடையாது. மிக தெளிவான எங்களுடைய மதிப்புக்குரிய அல்ஹாஜ் ரவுஃப் ஹக்கீம் அவருடைய தலைமையிலே கட்சி மிக தெளிவான பாதையிலே போய்கொண்டிருக்கிறது. நாங்கள் எல்லோரும் எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் அவருடைய தலைமைத்துவத்திலே அவருடைய கரங்களை பலப்படுத்தி அவருடைய தலைமைத்துவத்திலே கட்சி மீண்டும் பலமடைய வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆகவே கட்சியிலே இருந்து வெளியேறிய சில சகோதரர்கள் இவ்வாறு சில ஊடகங்களில் பிளவுகளை உண்டு பண்ணுவதற்கு, கட்சிக்குள் பிரச்சனைகளை உண்டு பண்ணுவதற்கு சில முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். அவற்றை நாங்கள் முறியடிப்போம் இன்ஷா அல்லாஹ். எதிர்காலத்திலே கடந்த